இங்கு எனக்கும் உமக்கும் இருக்கும் உறவு இன்பம் இயேசப்பா. இதை நினைக்க நினைக்க இனிக்கும் எனது உள்ளம் இயேசப்பா. இங்கு எனக்கும் உமக்கும் இருக்கும் உறவு இன்பம் இயேசப்பா. இதை நினைக்க நினைக்க இனிக்கும் எனது உள்ளம் இயேசப்பா. இதை உலகம் பழித்த போதும் நான் கவலைப்படுவதில்லை. என்னை உதறி எறிந்த போதும் நான் உம்மை விடுவதில்லை. இதை உலகம் பழித்த போதும் நான் கவலைப்படுவதில்லை. என்னை உதறி எறிந்த போதும் நான் உம்மை விடுவதில்லை. இங்கு எனக்கும் உமக்கும் இருக்கும் உறவு இன்பம் இயேசப்பா. இதை நினைக்க நினைக்க இனிக்கும் எனது உள்ளம் இயேசப்பா. ஊரை சுற்றி திரிந்தவனை பேரை சொல்லி அழைத்தீர். உங்கள் பிள்ளை என்னும் ஒரு பாக்கியமும் கொடுத்தீர். ஊரை சுற்றி திரிந்தவனை பேரை சொல்லி அழைத்தீர். உங்கள் பிள்ளை என்னும் ஒரு பாக்கியமும் கொடுத்தீர். உங்கள் உள்ளங்கையில் தானே எந்தன் உருவத்தை வரைந்தீர். உங்கள் கண்ணின் மணி போலே என்னை காத்து நடத்துகிறீர். உங்கள் உள்ளங்கையில் தானே எந்தன் உருவத்தை வரைந்தீர். உங்கள் கண்ணின் மணி போலே என்னை காத்து நடத்துகிறீர். தந்தை போலே எந்தன் தேவைகளை தாமே தருகிறீர். தந்தை போலே எந்தன் தேவைகளை தாமே தருகிறீர். இங்கு எனக்கும் உமக்கும் இருக்கும் உறவு இன்பம் இயேசப்பா. யோவானுக்கு சாய்ந்து கொள்ள தோளில் இடம் கொடுத்தீர். தோமாவையோ காயங்களை தீண்ட அனுமதித்தீர். யோவானுக்கு சாய்ந்து கொள்ள தோளில் இடம் கொடுத்தீர். தோமாவையோ காயங்களை தீண்ட அனுமதித்தீர். நான் உம்மிடம் வேண்டுகிறேன், எந்தன் விண்ணப்பம் கேட்டருளும். உங்கள் முள்ளில் முடியோடு எந்த நெஞ்சினில் சாய்ந்து கொள்ளும். நான் உம்மிடம் வேண்டுகிறேன், எந்தன் விண்ணப்பம் கேட்டருளும். உங்கள் முள்ளின் முடியோடு எந்த நெஞ்சினில் சாய்ந்து கொள்ளும். ஆயுள் முழுதும் என்னை சுமக்கும் உம்மை நானும் தாங்கட்டும். ஆயுள் முழுதும் என்னை சுமக்கும் உம்மை நானும் தாங்கட்டும். எங்கே எனக்கும் உமக்கும் இருக்கும் உறவு இன்பம் இயேசப்பா.
அல்லல் துன்பம் எல்லாம் என்னை சூழ்ந்திருக்கும் பொழுதும் அல்லேலூயா பாடல் எந்தன் நாவினிலே இருக்கும். அல்லல் துன்பம் எல்லாம் என்னை சூழ்ந்திருக்கும் பொழுதும் அல்லேலூயா பாடல் எந்தன் நாவினிலே இருக்கும். உம்மை உள்ளம் துள்ள துதிப்பேன், எந்த துன்பங்களை ஜெயிப்பேன். உயிருள்ளவரை துதித்தே எந்த உள்ளம் மகிழ்ந்திருப்பேன். உம்மை உள்ளம் துள்ள துதிப்பேன், எந்த துன்பங்களை ஜெயிப்பேன். உயிருள்ளவரை துதித்தே எந்த உள்ளம் மகிழ்ந்திருப்பேன். முழு மனதால் முழு பலத்தால் உம்மை என்றும் பாடுவேன். முழு மனதால் முழு பலத்தால் உம்மை என்றும் பாடுவேன். இங்கு எனக்கும் உமக்கும் இருக்கும் உறவு இன்பம் ஏசப்பா.